சிப்பாங்கில் உள்ள ஓர் இந்து ஆலயத்தில் 27 வயது மிக்க இளம் பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக நம்பப்படும் கோவில் அர்ச்சகர் ஒருவரை போலீஸ் தேடி வருகின்றனர் என சிப்பாங் மாவட்ட போலீஸ் தலைவர் நோர் ஹிசாம் பஹமான் தகவல் வெளியிட்டுள்ளார். பூஜைக்கான நீரை தனது முகத்திலும் உடல் முழுவதும் தெளித்ததுடன் மட்டுமல்லாமல் தம்மை மானபங்கம் செய்ததாக பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் கடந்த ஜூலை 4ஆம் தேதி கொடுத்த போலீஸ் புகாரின் அடிப்படையில் இந்த நடவடிக்கையை காவல்துறையினர் முடுக்கிவிட்டுள்ளனர். குற்றவியல் சட்டம் செக்ஷன் 354 கீழ் இந்த சம்பவம் விசாரிக்கப்படும் என்றும், குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 10 ஆண்டுகளுக்கும் மேலான சிறை தண்டனை, அபராதம் அல்லது இரண்டுமே விதிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டார். இந்த விவகாரத்தை யாரும் இனம் அல்லது சமயம் சார்ந்த விவகாரமாக நெருக்கடி கிளப்ப வேண்டாம் என்று பொதுமக்களிடம் அவர் அறிவுறுத்தினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.